உச்சநீதிமன்ற உத்தரவை அடுத்து தமிழகம் முழுவதும் மூவாயிரம் மதுக்கடைகள் மூடப்பட்ட நிலையில் சில சட்ட திருத்தங்களை செய்து ஆயிரத்தி ஐநூறு புது மதுக்கடைகள் திறக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. தமிழகத்தில் மொத்தம் ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு டாஸ்மாக் மதுக்கடைகள் இயங்கி வந்தன. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா தேர்தல் அறிக்கையில் மதுக்கடைகள் படிப்படியாக மூடப்படும் என அறிவித்திருந்தார். அதன்படி இரண்டு கட்டங்களாக ஆயிரம் மதுக்கடைகள் அடைக்கப்பட்டது. அதையடுத்து ஐயாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு மதுக்கடைகள் மட்டுமே தமிழகத்தில் இயங்கி வந்தன. இந்த நிலையில்தான் உச்சநீதிமன்றம் மதுக்கடைகளுக்கு ஆப்பு வைத்தது. நாடு முழுவதும் தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளின் இருபுறமும் ஐநூறு மீட்டர் தூரத்துக்குள் அமைந்துள்ள மதுக்கடைகளை மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள் மூடும்படி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. இதையடுத்து தமிழகத்தில் உள்ள மூவாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஒரு மதுக்கடைகள் மூடப்பட்டது. ஆனால் அதனை வேறு இடங்களில் திறப்பதற்கு தமிழக அரசு முயற்சி செய்தபோது பொதுமக்கள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தனர். அதே நேரத்தில் உச்சநீதிமன்றம் உத்தரவில் சில திருத்தங்களை செய்ததை அடுத்து முன்னூறு கடைகள் மூடப்படாமல் தப்பித்தது. இந்த நிலையில் அடைக்கப்பட்ட மூவாயிரம் டாஸ்மாக் மதுக்கடைகளையும் சுப்ரீம் கோர்ட் வகுத்துள்ள எல்லையை தாண்டி திறக்கும் முனைப்பில் தமிழக அரசு முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மூணாயிரம் மதுக்கடைகள் அடைக்கப்பட்டுள்ளதால் விற்பனை இருபத்தி ஒரு சதவீதமாக குறைந்துள்ளது. இந்த நிலையில் மாநகராட்சி நகராட்சி எல்லைக்குள் இருக்கும் தேசிய மாநில நெடுஞ்சாலைகளை மாநகராட்சி சாலைகள் என்றும் நகராட்சி சாலைகள் என்றும் மாற்றம் செய்ய தமிழக அரசு திட்டமிட்டது. இவ்வாறு அறிவிக்கும் போது அடைக்கப்பட்டுள்ள அந்த மூணாயிரம் மதுக்கடைகளில் ஆயிரத்தி ஐநூறு மதுக்கடைகள் மறுபடியும் திறக்கப்பட்டுவிடும் என கூறப்படுகிறது. இந்த செய்தி குடிமகன்களுக்கு நல்ல செய்தியாக இருந்தாலும் பொதுமக்கள் மத்தியில் இதற்கு இப்போதே எதிர்ப்பு கிளம்பிவிட்டது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.